அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ஆதார் அட்டை பயன்படுத்தும் அனைத்து நபர்களுக்கும் முக்கிய அறிவிப்பு. இனி இந்த கட்டணம் உயரப் போகிறது. ஆதார் அட்டை பயன்படுத்தும் அனைத்து நபர்களுக்கும் அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி முதல் பல்வேறு புதிய மாற்றங்கள், பல திருத்தங்கள் கொண்டுவரப்பட உள்ளதாக தற்போது மத்திய அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன முக்கிய செய்திகள் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ஆதார் அட்டை பற்றி பல்வேறு புதிய தகவல்கள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். ஆதார் அட்டை பயன்படுத்தும் அனைத்து நபர்களுக்கும் பல்வேறு புதிய மாற்றங்கள் கொண்டுவரப்பட உள்ளதாக தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி முதல் 125 ரூபாயாக உயர்த்தப்படும் கட்டணம் தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதாவது ஆதார் அட்டை பயன்படுத்தக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி முதல் பல்வேறு புதிய சேவைகள் கொண்டுவரப்பட உள்ளதன் காரணமாக 125 ரூபாயாக கட்டணங்கள் உயர்த்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. ஏற்கனவே நீங்க உங்களோட ஆதார் கார்டுல உங்களோட பெயர், உங்களோட முகவரி, உங்களோட போன் நம்பர், உங்களோட மெயில் ஐடி, உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட், உங்களோட கண் கருவிழி சரிபார்ப்பு எல்லாமே நீங்க போஸ்ட் ஆபீஸ்ல போய் தான் மாற்ற வேண்டி இருக்கும். ஆனா இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல நீங்க மொபைல் மூலமாக மத்திய அரசு கொடுக்கக்கூடிய ஒரு புதிய அப்ளிகேஷன் மூலமாக உங்களோட பெயர், உங்களோட முகவரி, உங்களோட ஃபோன் நம்பர், உங்களோட மெயில் ஐடி இது எல்லாமே நீங்க உங்களோட மொபைல்ல இருந்து டைரக்டா மாற்றிக்கொள்ள முடியும். அதுக்கப்புறம் உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட், உங்களோட கண் கருவிழி ஸ்கேன் எல்லாமே வந்து நீங்க ஆன்லைன்ல பண்ண முடியாது. நீங்க ஆஃப்லைன்ல மட்டும்தான் பண்ண முடியும். டைரக்டா போஸ்ட் ஆஃபீஸ் இல்ல இ சேவை மையங்கள்ல போயிட்டு தான் நீங்க அப்டேட் பண்ண வேண்டிய நிலைமை உண்டாகும். அதற்கான கட்டணங்கள் வந்து உயர்த்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. ஏற்கனவே இதற்கான கட்டணங்கள் வந்து 100 ரூபாய் அப்படின்னு வசூலிக்கப்பட்டாங்க. ஆனா இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல 125 ரூபாயாக உயர்த்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்கள்ல டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் சொல்லக்கூடிய உங்களோட டாக்குமெண்ட் எல்லாமே வெரிஃபை பண்ணி அப்லோட் பண்றதுக்கு ஏற்கனவே 50 ரூபாய் அப்படின்னு வசூலிக்கப்பட்டாங்க. ஆனா இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல 75 ரூபாயாக உயர்த்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. இது எல்லாமே இந்த அப்ளிகேஷன் வந்த பிறகு மட்டும்தான் இந்த கட்டணங்கள் உயர்த்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. ஏன்னா அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி முதல் இந்த திட்டங்கள் அமலுக்கு வர உள்ளதாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டாங்க. ஆனா அக்டோபர் மாதம் வருவதற்கு இன்னும் 2 நாட்கள் மட்டுமே உள்ளது. இந்த 2 நாட்களுக்குள்ள மக்கள் அனைவரும் கட்டாயம் உங்களோட ஆதார் கார்டுல பெயர் மாற்றம், முகவரி மாற்றம், அனைத்து பல்வேறு மாற்றங்களும் உடனடியாக செய்து கொள்ள வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல உங்களோட மொபைல்லையே டைரக்டா இந்த அப்ளிகேஷன் மூலமாக நீங்க மாற்றிக்கொள்ளலாம். ஆனா கட்டணங்கள் வந்து 25 ரூபாயாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட கட்டணங்கள் இருந்து 25 ரூபாயாக மீண்டும் உயர்த்தப்பட உள்ளதாக தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதனால ஆதார் கார்டு எந்த அளவுக்கு முக்கியமாக இருக்கோ அந்த அளவுக்கு அந்த ஆதார் கார்டுல அப்டேட் பண்ணி வச்சிருந்தாதான் இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல் நீங்க மத்திய மற்றும் மாநில அரசு வழங்கக்கூடிய பல்வேறு சலுகைகளை பெற முடியும் என அறிவிக்கப்பட்டாங்க. நன்றி, வணக்கம்.